CSK real estate, நான் உங்கள் ஜாகிர். மக்களே, நம்ம எங்கே இருக்கிறோன்னா கரெக்டாக காவாங்கிற சிக்னல்லேருந்து ஒரு ஹாஃப் கிலோமீட்டரில் கண்ணப்பசாமி நகருங்கிற ஏரியாவில் ஒரு 25,50,000 ரூபாய்க்கு அப்ரூவ்டோட லேண்டு பார்க்க வந்திருக்கோம். ஒரு சின்ன விஷயத்தை மட்டும் நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிட்டீங்கன்னா இந்த ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு கைவசமாக வரும். இந்த ஏரியாவில் பொறுத்த வரைக்கும் 4000 ரூபா வரைக்கும் ரேட் போயிட்டு இருக்குது. ஒரு அற்புதமான அழகான ப்ராப்பர்ட்டி 760 சதுரடி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். வாங்க நம்ம ப்ராப்பர்ட்டியை பார்ப்போம். சூப்பர் ப்ராப்பர்ட்டி, ரெண்டு double bedroom hall kitchen car பார்க்கிங்கோட கட்ட முடியும். பாருங்கள், ஏரியாவோட வியூ பாருங்கள். வீடுகளுக்கு மத்தியில் ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டி எடுத்துகிட்டு வந்திருக்கோம்.
கிருஷ்ணர்.
மக்களே, இதுதான் ப்ராப்பர்ட்டியோட வியூ பாருங்கள். மெயின் ரோட்லேருந்து கரெக்டாக வந்து ஒரு ஹாஃப் கிலோமீட்டர் நடந்து வர தூரத்தில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குது. அல்ஃபா ஸ்கூல் பக்கத்துலேயே இருக்குதுங்க. மெயின் ரோடு கரெக்டாக ஒரு ஹாஃப் கிலோமீட்டர் தான் வரும் அதிகபட்சம். இப்போ காவாங்கரையை பொறுத்த வரைக்கும் மெட்ரோவோடைய வேலைகளும் ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த செவுத்தை ஒட்டினா மாதிரி ஒரு 6 அடி சந்துங்க. இந்த 6 அடி சந்து வந்து பார்த்தீங்கன்னா 2 பேர் மட்டும் யூஸ் பண்ணுறதுக்கான ப்ராப்பர்ட்டிக்கான சந்து அப்ரூவ்டு இருக்குதுங்க அந்த ப்ராப்பர்ட்டியை பொறுத்த வரைக்கும். வாங்க நம்ம அப்படி ப்ராப்பர்ட்டிக்குள்ளே போகிறோம். ABC இதில் வந்து நம்மள பி ப்ராப்பர்ட்டி முடிஞ்சு டி ப்ராப்பர்ட்டி இருக்குதுங்க. இதில் இந்த டி ப்ராப்பர்ட்டியை பொறுத்த வரைக்கும் ஒரு பெரிய சிறப்பு என்னென்னா, இந்த 6 அடி சந்தில் நம்ம உள்ளே வந்த உடனே இந்த D2 இந்த கல் இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 6 அடி சந்துங்க. இந்த இடத்துல வந்து நம்ம லாஸ்ட் ப்ராப்பர்ட்டி, நம்ம இந்த மனையிலேயே கடைசி ப்ராப்பர்ட்டினால ஒரு பெரிய சிறப்பு என்னென்னா, நம்ம வீடு கட்டிட்டு பைக் பார்க்கிங் இங்கே போட்டுக்கலாம் வெளியே. ஏன்னா வெளியே இதுக்கப்புறம் எக்ஸ்டெண்ட் ஆகாது, ரோடு எக்ஸ்டெண்ட் ஆகாது. அதனால் நம்ம கடைசி வீடுனால நம்ம வந்து வெளியே உட்கார்றதுக்கு பைக் போடுறதுக்கெல்லாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதோட விலை 25,50,000 ரூபா, 760 சதுரடி. பாருங்கள், எவ்வளோ வீடுகளுக்கு மத்தியில் ஒரு நல்ல ப்ராப்பர்ட்டிங்க அது. இந்த ஒரு சின்ன விஷயத்தை மட்டும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறவங்களுக்கு இந்த ப்ராப்பர்ட்டி கண்டிப்பாக செட் ஆகும். பாருங்கள், சுற்றி வீடுகளுக்கு மத்தியில் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ரேட்டு கம்மியான நிறையா ப்ராப்பர்ட்டி கொடுத்துட்ருக்குறோம். அனைவருக்கும் வீடு நிலம் என்ற உயரிய நோக்கத்துடன் என்றும் உங்களுடன் பயணிக்கிறேன். நான் உங்கள் ஜாகிர். இறைவன் உங்களுடைய தேவையும் என்னுடைய தேவையும் பூர்த்தி செய்யக்கூடியவனாக இருக்கிறான். பிரார்த்திப்பனாக நான் உங்கள் ஜாகிர்.